பாருங்க, எங்கள் சாமி மலைக்கு கிளம்பிட்டு அப்படி டைம் ஆயிடுச்சு. ஒம்பது டு பத்தரை யமகண்டம், அஞ்சு நிமிஷம் இருக்குது. அதனால் பாத பூஜை அனுப்பி பண்ணி கோயிலுக்கு அனுப்புறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் வச்சு காலையிலெல்லாம் செஞ்சு எல்லாம் சாமி கோயிலுக்கு அனுப்பியாச்சு. தான் சாமியே சரணம் ஐயப்பா.
குங்குமம் குங்குமம்.
பாப்பா.
வண்டி திருப்பி நிறுத்திக்கோ.
என்ன?
ஆ போதும்.
ஆ உங்கள் ஊர்
வண்டி சாவி எதுல இல்லையே.
டிவி கிட்ட தாங்க.
கை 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 எப்பா என் கையை
ம் இருமா இருமா, வெயிட் பண்ணக்கூடாது வெளியே.
என் கை பாரு உருண்டை.
சாமியே சரணம் ஐயப்பா.
இங்கே வைங்க, ஓரமாகவே வைங்க. அதில் படுமானே தெரில. திருப்பி போதும்.
சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் சொல்லு தம்பி. சாமியே சரணமையப்பா சொல்லு, சத்தமா சொல்லு.
சாமியே சரணமையப்பா, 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 சாமி.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
தம்பி வா.
திரும்ப.
நவீன்.
சாமியே சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
எல்லாம் எடுத்தாச்சா? ஜெகன் நிற்கிறேன் பாத்தீங்களா?
அம்மா, வாங்கிக்கோ. சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்பா எங்களப்பா என் குருநாதா என் குருநாதா பம்பாவாசா பந்தளராசா சுவாமி
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
சுவாமி சுவாமி மாறே.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. டாடி டாடி இதோ இருக்காரு பாருங்க. யாரு என்ன பார்க்கணும்?